நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் ஏகப்பட்ட வரவேற்பை பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னு தெரியுமா? அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படைத்தலைவன் படம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துருந்தால் மட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா படம் எப்படி இருக்குது? படைத்தலைவன் புது ஹீரோ பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க விஜயகாந்த். அவங்களுடைய மகன் புதுசாக பார்த்தீங்கன்னா ஹீரோ என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. விஜயகாந்த் அவங்களுடைய மறைவு நம்மளுக்கு எப்படின்னு தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பையன் விஜயகாந்த் திரும்ப வந்துட்டாங்களா இல்லை எப்படி நடிச்சிருக்காங்க, இந்த ஒரு படைத்தலைவன் படம் ஃபஸ்ட் டே வசூல் என்ன, கதை எப்படி இருக்குது, இந்த ஒரு கதை இவங்களுக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு அது முதற்கொண்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். மறக்காமல் வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னா விஜயகாந்த் அவங்களுடைய மகனான சண்முக பாண்டியன் படைத்தலைவன். இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா குறையே சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட வசூல் வந்திருக்காம். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிக்ஸ் பண்ண டார்கெட்டை விட கொஞ்சம் அதிகமாக போயிருக்கேன் ஃபஸ்ட் டே வசூல் மட்டும். சண்முக பாண்டியன் இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்களை பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூணாவது படம். இந்த ஒரு படைத்தலைவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருக்காங்களா இந்த ஒரு படத்தை எடுக்கிறதுக்காகவே. ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ஃப்ரீ ஷோவாக பார்க்க வந்த கோலிவுட் நடிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாசிட்டிவ் கமெண்ட்டை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு வராங்கன்னா, என்னடா இது பாக்ஸ் ஆஃபீஸ் தான் பாசிட்டிவாக வந்திருக்குன்னா இந்த ஒரு கதையும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோலிவுட் நடிகர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. அது மட்டும் தானா கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஸோ இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு காட்சிகள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது எப்படி இருக்குது, இது செம்மையாக இருக்கா இல்லை சொதப்பி இருக்கான்னு அது பார்க்கணும்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோட் மூவி வெங்கட் பிரபு இவங்க பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா ஏஐ மாதிரி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். எந்த அளவில் அந்த ஒரு சீனை மக்கள் எப்படி ரசித்து பார்த்துருப்பாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா வாய்ஸ் கூட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஐல ஜெனரேட் பண்ணியிருப்பாங்க. ஹீரோவாக நடிக்கிற சண்முக பாண்டியன் அவங்களுடைய அப்பாவை பார்த்தீங்கன்னா ஏஐ காட்சியில் இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. கோட் மூவியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவங்களுடைய கொஞ்சம் கேரக்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தது. அதுவே இந்த ஒரு படைத்தலைவன் படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகல, எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐ காட்சிகள் பார்த்தீங்கன்னா எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம்னா ஆக்ஷன் காட்சிகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த படத்தில் யார் மியூசிக் டைரக்டராக இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னா இளையராஜா. இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இவங்க அந்த மாதிரி பாடகர்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வரையும். அதே மாதிரி இந்த படத்தில் அவங்க எப்படி கேமியோ பண்ணியிருக்காங்கன்னா ஸோ வேறு லெவலில் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க கொடுத்த அந்த ஒரு பிஜிஎம் சாங்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கான். பாராட்டுகளையும் கைத்தட்டுகளையும் மட்டும்தான் இந்த ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க இசையமைப்பாளராக மட்டுமே. படம்னா ஃபைட்டு சீன் இருக்கும்ல, இப்போ அதையும் பார்த்தலாமா? அப்பாவுக்கு புள்ள தவறாமல் பிறந்திருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இதுவாக தான் இருக்கும். விஜயகாந்த் அவங்களுடைய ஃபைட்டிங் ஸ்டைலு எப்படி இருக்குன்னு பழைய படங்களில் பார்த்தா தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் இந்த ஒரு படத்தில் விஜயகாந்த் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய மகன் சண்முக பாண்டியன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபைட் சீனில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாசிட்டிவாக இருக்குது.
அதாவது என்ன, விஜயகாந்த் அவங்களோட ஹிட்டு பாட்டில் பார்த்தா இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக லப்பர் பந்து மூவியில் பார்த்தீங்கன்னா கெத்து இந்த ஒரு கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்த பொட்டு வச்ச தங்க குடம் இந்த ஒரு பாட்டை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் கொடுத்துருக்காங்க படைத்தலைவன் மூவியில். இது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஹைப்பை கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு கெத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஜம் படம் எல்லாம் கிரிக்கெட் பிளேயர்கள் எல்லாரும் பார்த்தா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பாட்டை கேட்டு நிறைய பேர் பார்த்தா இதை ரீல்ஸாகவும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா குத்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது இன்னும் வேறு லெவல் ஹைப் லெவலில் போகும்னு நான் நினைக்கிறேன். சண்முக பாண்டியன் இவங்களோட ஒரு ஒரு ஆக்ஷனும் பார்த்தீங்கன்னா பழைய விஜயகாந்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு வராங்க. ஏன்னா பழைய ஆக்ஷன் எல்லாமே பார்த்தா நினைவுக்கு வருதான் மக்கள் பேசுகிறாங்க. புலிக்கு பிறந்தது பூனையா அந்த மாதிரி தான் இந்த ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செட் ஆகும் இவங்களுக்கு. ஸோ அவங்க அப்பாவே பார்த்தீங்கன்னா மிஞ்சிருவாங்க. இன்னும் பல படங்கள் பார்த்தா எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள். சரி ஓகே, இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ போயிருக்கு, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்குன்னு அதில் நான் உங்களுக்காக சொல்கிறேன். இந்த படத்தோட டிக்கெட் விற்பனைலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, நாளைக்கு சண்டே. ஸோ நாளைக்கு இன்னும் வேறு லெவலில் ஓடுன்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்தை பார்த்தீங்கன்னா தாண்டி இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா இது கோடியில் தாண்டுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு படைத்தலைவன் படத்தை யார் யாரெல்லாம் பார்க்கலாம்னா எல்லாமே பார்க்கலாம். இந்த ஒரு படத்தில் ஒரு இடத்துல கூட ஆபாச காட்சிகள் பார்த்தீங்கன்னா கொண்டுட்டே வரல. ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த படத்தில் நிறைய எமோஷ்னல் காட்சிகள் இருக்கிறதுனால பார்த்தா பெண்கள் மோஸ்ட்டாக பார்க்கக்கூடிய நிலைக்கு வரலாம் நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு பார்த்தா எமோஷன் ஓவராக பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்ன மோஸ்ட்டாக இந்த ஒரு படத்தை பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். நல்ல படம் தான். ஸோ நான் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எடுக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இதில் பல விலங்குகள் வரலாம். ஸோ விலங்குகளை பார்த்தா சித்திரவதை பண்ணுற மாதிரி வரலாம். ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி நம்ம ரியல் லைஃப்பில் பண்ணக்கூடாது. இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு புது கண்டென்ட்டில் சந்திக்கலாம்.